நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். தற்பொழுது நான் திருவி கல்யாணசுந்தரனார் நகர் கால்பந்து மைதானம் அருகாமையில்தான் நான் நிற்கிறேன். வானத்தை பார்த்தால் நிலவு பூரணம் அடையவில்லை. அநேகமாக நாளையோ அல்லது நாளை மறுநாளோ பௌர்ணமி நாளாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நேற்று அல்லது முன்தினம் மதுரையை பற்றி கள்ளழகர் ஆற்றில் வைகை நதியில் இறக்குவது பற்றி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இரண்டாவது, மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் பண்ணினார்கள். அதுவும் செய்தியில் வந்தது. விமர்சையாக மதுரையில் எல்லோரும் கொண்டாடினார்கள். மதுரை என்றாலே இந்தியாவிலேயே மிக பழைய நகரம் மதுரை. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், தமிழை வளர்த்த ஒரு நகரம்தான் மதுரை. மூன்று சங்கங்களும் அங்கேதான் நடைபெற்றது.
பல தேசங்களில் இருந்து புலவர்கள், தமிழ் புலவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய பாடல்களை அரங்கேற்றினார்கள். அங்கே பொற்குழியும், அதாவது பொன் காசுகளும் அரசர்கள் கொடுத்தார்கள். இதெல்லாம் வரலாற்றில் ஆவணப்படுத்தியுள்ளது. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சுந்தரேஸ்வரர் கோயில், இது எல்லாம் புராணத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில்கள்தான். இந்த கோயில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோயில்கள் இருக்கிறது. எல்லாவற்றிலுமே அந்த தலப்புராணம் இருக்கும். அந்த தலப்புராணம் என்றாலே அங்கே தொன்மையான கதைகள்தான். கதைகள் அடிப்படையில்தான் அந்த கோயில்களை அரசர்கள் கட்டினார்கள். சிற்பங்களும் அதற்கு சான்றாகவே இருக்கும். உண்மையிலேயே மதுரை என்றாலே இது யார் கட்டினார்கள் என்ற ஒரு கேள்வி வரும். அதற்கான விடயங்கள் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் என்று முன்னூற்றி அறுபத்தாறு three hundred and sixty six கோயில்கள் இருக்கிறது. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிறதல்லவா, நான் பல முறை சென்று வந்துள்ளேன். அந்த பெரிய கோயில் இருக்கிறதல்லவா, அது ஒம்பது நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். மதுரை திருவாலவாய் என்ற பெயருக்கும் உண்டு. மதுரைக்கு திருவாலவாய் என்ற பெயரும் உண்டு. பழமையானது, ஆனால் அதனுடைய காலம் சொல்வது சரியாக இருக்காது. அங்கே முதன் முதலில் வந்தது ஒரு லிங்கம், சுயம்பு லிங்கம். அது யாரால் அந்த லிங்கத்தை நிறுவினார் என்றால் குலசேகர பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது. மீனாட்சி அம்மன் இருக்கிறதல்லவா, அந்த மீனாட்சி அம்மன் சிலை மரகதக்கல் என்று சொல்லக்கூடிய பச்சைக்கல்லால் கட்டப்பட்டது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எட்டு கோபுரங்கள் இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, எட்டு கோபுரங்கள் இருக்கிறது. கிழக்கு கோபுரம் கிபி, அதாவது கிறிஸ்து பிறந்த பின் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு பதினாறிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு வரை பிற்கால பாண்டியர்களால் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அவர்களாலும் விஸ்வநாத நாயக்கர், தேவகோட்டை நகரத்தார்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து பதினோரு மண்டபங்கள், பொற்றாமரை குளம், ஆயிரங்கால் மண்டபம் என எல்லாவற்றையும் அவர்கள் கட்டினார்கள். எல்லாமே பனிரெண்டாம் நூற்றாண்டு தான். ஆயிரங்கால் மண்டபம் என்று அங்கே இருக்கிறது. அதிலே தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தூண்கள் இருக்கிறது. அது எப்பொழுது அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டினார்கள் என்றால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு வீரப்ப நாயக்கர் என்பவர்கள்தான் கட்டியது. அதிலே இருபத்தி ரெண்டு இசை தூண்கள் இருக்கிறது. அந்த மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீதிக்கும் தமிழ் மாதங்கள் அங்கே இருக்கிறது. நாலு சபைகள் உண்டு. சிவனுக்கு, நடராஜருக்கு சபைகள் என்று சொல்வார்கள், பொற்சபை. இது மதுரையில் இருக்கக்கூடியது வெள்ளி சபை. இங்கே சிற்பங்கள் அறுபத்தி நாலு சிற்பங்கள். திருவிளையாடல் புராணம் இருக்கிறதல்லவா, அந்த புராணத்தை அடிப்படையாக வைத்து அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் நடத்தியதாக அப்படியே சிலைகளாக அவர்கள் வடித்துள்ளார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி நானூறு கல்வெட்டுக்கள் இருக்கிறது. பதிமூணாம் நூற்றாண்டில் அவையெல்லாம் கிடைத்தது. அதனுடைய பழைய பெயர் திருநாமக்கோட்டம் உடைய ஆளுடைய நாச்சியார் கோயில். நாச்சியார் என்றுதான் பெயர், ஆளுடைய நாச்சியார். மீனாட்சி அம்மன் என்பது புராண பெயர். ஆனால் வரலாற்றுப்படி அவருடைய பெயர் திருநாமக்கோட்டம் உடைய ஆளுடைய நாச்சியார். இதனுடைய காலம் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு. ஜடவர்மன் குலசேகர பாண்டியனால் இது கட்டப்பட்டது. இப்பொழுது நாம் வரலாற்றிற்கு போவோம். வரலாறு என்றாலே தமிழை வளர்ப்பதற்காக மூன்று சங்கங்கள் நிறுவி தமிழை வளர்த்தார்கள். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று. இந்த முதற்சங்கமும் இடைச்சங்கமும் காலத்தினால் கடலினால் மூழ்கி அதில் கிடைத்த பாடல்கள் எல்லாமே அழிந்து போய்விட்டன. இது நாம் குறித்து கொள்ள வேண்டியது. அந்த முதற் சங்கம் இறையனார் அகப்பொருள், அவர்தான் அந்த எழுதினார். முதற் சங்கத்தில் உள்ள முக்கியமானவர் இறையனார் அகப்பொருள். எதற்கு நக்கீரர் உரை எழுதியுள்ளார். சிலப்பதிகாரத்திற்கும் எழுதியவர் அடியார்க்கு நல்லார். சங்க காலத்தில் கடல் கொண்ட அந்த மதுரைக்கு பெயர் தென்மதுரை. இடைச்சங்கத்தில் இருந்த கூடிய இடத்தின் பெயர் கபாடபுரம். மூன்றாவது சங்கம், அதாவது கடைச்சங்கம் நடந்த இடம்தான் தற்கால மதுரை. இந்த சங்கம், மூன்று சங்கத்தை சொல்லும் பொழுது முதற்சங்கம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஐயாயிரத்திலிருந்து மூவாயிரம் வரை என்று கணக்கிடப்பட்டுள்ளார்கள். இடைச்சங்கம் நாலாயிரத்தி அறுநூறிலிருந்து மூவாயிரத்து எழுநூறு என்றும், கடைச்சங்கம் தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். இப்பொழுது கடைச்சங்கம் தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது என்று அந்த காலத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது சரியாக தோராயமான காலம்தான், சற்று முன்பின் இருக்கும். ஆனால் சரியான வரலாறு என்பது பிற்காலத்தில் அவர்கள் கணக்கிடுவதால் கொஞ்சம் ஏறக்குறைய முன்பு பின்பு அப்படி இருக்கும். முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மதுரை கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், அதனுடைய வரலாறு, கோயிலோட வரலாறு, இதெல்லாம் பழமையானது தான். வரலாற்று சான்றுகள் இருக்கிறது, கல்வெட்டுக்கள் இருக்கிறது. ஆனால் அந்த மதுரை மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர் என்பதெல்லாம் புராணத்தின் அடிப்படையில்தான், புராண கதைகளின் அடிப்படையில்தான் அவற்றை அவர்கள் சொல்கிறார்கள். முற்காலத்திலே பாண்டியர்கள் சிவன் என்ற ஒரு பாண்டியன் இருந்ததாகவும் முருகன் என்ற ஒரு பாண்டியன் இருந்ததாகவும் சில குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் அதற்கான சான்றுகள் இருக்கிறதா என்றால் இல்லை, சொல்வதுதான். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதுவரை பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். வரவேற்கப்படுகிறது. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். சிலப்பதிகாரம் காலம் இரண்டாம் நூற்றாண்டு, கிறிஸ்து பிறந்த பின் இரண்டாம் நூற்றாண்டு. ஏனென்றால் அங்கேதான் மதுரை வழக்காடு மன்றம் மதுரையில்தான் நடந்தது, இரண்டாம் நூற்றாண்டு. அதன் பிறகுதான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இதையெல்லாம் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பதிவிடுகிறேன்.